உலகில் தோன்றிய அனைத்தும் மறையும். ஆனால் பதி, பசு, பாசம் என்னும் மூன்றும் என்றும் அழியாதது. பதி என்பது இறைவன், முற்றுப்பெற்ற அறிவு. பசு என்பது ஜீவன், சிற்றறிவு. பாசம் என்பது மலம், அதாவது அறிவற்ற ஜடப்பொருள். சிற்றறிவாகிய மனிதன் முற்றறிவான இறைவனிடம் கலப்பதே பிறவி பெற்றதின் பயனாகும். ஆனால் இறைவனிடம் கலவாது பிறவியிலே உழலுவதற்கு காரணம் ஆன்மாவின் இயற்கை குணமான தயவு, அதாவது ஒழுக்கம், கருணை, தூய்மை, அடக்கம், பொறுமை, வாய்மை, அன்பு முதலிய சுப குணங்களில் பழகாது ஆன்மாவின் செயற்கை குணமான தீயவைகளையே பற்றும் எண்ணம் உடையவனாகி பாசமாகிய உலகப் பொருட்களிடம் தங்களது எண்ணத்தை இணைத்து அதிலே முழுகி ஆன்மாவை இக்கட்டான நிலைக்கு தள்ளி துன்பங்களை அனுபவிக்கச் செய்து பின்பு செய்த வினைகளுக்கு தகுந்தாற்போல தண்டனை பிறவிகளிலே உழலும்படி வாழ்கின்றான். மாயை என்னும் திரைகள் எல்லாம் விலகி இறைவனிடம் ஒன்றுபற்று நிலைத்தலே பிறவி பெற்றதின் பயனாகும். கடலாய் விரிந்தவை, மலையென உயர்ந்தவை, வானென பரந்தவை, நீரென குளிர்ந்தவை, நெருப்பென சுடர்விட்டு சுடர்பவை அனைத்தும் இறைவன் என்று எண்ணி மகிழ்ந்து அறநெறியோடு தர்மத்தோடு வாழ்ந்தோமானால் இறைவனின் பேரின்ப பெருநிலையினை அடைந்திடலாம். ஊக்கம் திரு அருட்பா. வானே அவ்வானுலவும் காற்றே காற்றின் வரும் நெருப்பே நெருப்புறு நீர் வடிவே நீரில் தானேயும் புவியே அப்புவியில் தங்கும் தாபரமே சங்கமமே சாற்றுகின்ற ஊனே நல் உயிரே உள் ஒளியே உள்ளத்து உணர்வே அவ் உணர்வுள் கலந்தூறுகின்ற தேனே முக்கனியே செங்கரும்பே பாகின் தீஞ்சுவையே சுவையனைத்தும் திரண்ட தேவே.
பாராதி பூதமெல்லாம் பார்க்கும் கால் அப்பரத்தின் சீராக நிற்கும் திறம் கண்டாய். மலை மேலும் கடல் மேலும் மலரின் மேலும் வாழ்கின்ற மூருவின் வயங்கும் கோவே. நிலை மேலும் நெறி மேலும் நிறுத்துகின்ற நெடும் தவத்தோர் நிறை மேலும் நிகழ்த்தும் வேத கலை மேலும் எம் போல்வார் உள்ளத்தின் மேலும் கண்மேலும் தோல் மேலும் கருத்தின் மேலும் தலை மேலும் உயிர் மேலும் உணர்வின் மேலும் தகுமன்பின் மேலும் வளர்த்தான் மெய்தேவே, வளர்த்தான் மெய்தேவே.